நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு டெல்லி ட்ரிப்புடைய அடுத்த விளாக்ல உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம டெல்லிக்கு வந்து பட்டறையை போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு மேலே ஆகுது. இந்தியா கேட்டை விசிட் பண்ணலைன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால இன்னைக்கு மெனக்கெட்டு நம்ம இந்தியா கேட் வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த இந்தியா கேட்டுடைய கிரேஸ் இன்னும் குறையல. இந்த India gate கட்டின ஃபஸ்ட்டு டேல இருந்து ஆர்வம் குறையாம மக்கள் இந்த விஷயங்களை பார்த்து ரசிச்சுட்டு வர்றாங்க. நினைவு சின்னம் ஒன்று தான், அது மாறாது. ஆனால் அதை சுற்றின அந்த பரப்பளவு அப்பப்போ வந்து நல்ல நல்ல மாற்றங்களோட உருவாகிட்டு இருக்கு. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது National war memorial. இந்த நேஷ்னல் வார் மெமோரியலை உலகத்தரம் வாய்ந்ததாக அமைக்கணும் அப்படிங்கிறது திரு நரேந்திர மோடியோட ஆசை. இப்படி ஒரு சின்னத்தை வழங்கணும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் அவருடைய எண்ணமாக இருந்திருக்கு. இந்த விஷயங்களையெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல செஞ்சு முடிச்சு நாட்டுக்கு அர்ப்பணித்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. பரம்வீர் சக்கரா விருது பெற்ற இருபத்தி ஓரு வீரர்களுடைய மார்பளவு சிலை இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த National war memorial நான்கு வட்டங்களா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வட்டத்தையும் எப்படி மென்ஷன் பண்றாங்க அப்படின்னாக்கா அமர் சக்கரா, வீர்த்த சக்கரா, தியாக சக்கரா, ரக்ஷ சக்கரா. இப்ப நம்ம உள்ள நுழையிற இடம் சர்க்கிள் ஆஃப் பிரேவரி. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா எதிர்கொண்ட போர்களை நினைவுபடுத்துகிற மாதிரியான நிறைய கல்வெட்டுகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நினைவு தூண், இந்த நினைவு தூண்ல இருக்கிற அணையா விளக்கு, இதெல்லாம் வந்து நம்ம முப்படைகள் சந்தித்த போர்களை நினைவு கூறும் வகையில இருக்கு. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயங்கள் நம்ம இந்தியாவுக்காக இன்னுயிர் நீத்த போர் வீரர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட பலகைகள் இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த National war memorial உலகத்தரம் வாய்ந்ததாகவே இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஃபைனலா இந்தியா கேட்டை பார்க்கறதுக்காக புறப்பட்டோம்.
இந்த இந்தியா கேட்டை எத்தனை டைம் பார்த்தாலும் நேரில் பார்க்கும்போது உண்மையிலே மிக பிரம்மாண்டமாக ஒவ்வொரு டைமும் அதை புதுசாக பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். இந்தியா கேட்டுடைய ஹிஸ்ட்ரி எல்லாரும் அறிஞ்சது. முதல் உலகப் போரில் நம்ம இந்திய வீரர்கள் பிரிட்டனுக்காக போய் போரிட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வீரர்கள் இறந்தாங்க. ஸோ அவங்கள நினைவு கூறும் விதமாக இந்த இந்தியா கேட்டை வடிவமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எட்வின் லூயன்ஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த இந்தியா கேட்டை வடிவமைச்சிருக்காரு. இந்த விஷயங்களெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அங்கே இருக்கிற கார்டன் பக்கம் நம்ம திரும்பணும். கார்டன் முழுக்க மக்களால் நிரம்பி வழிஞ்சிச்சு. இந்த டிக்டாக் இன்ஸ்டாகிராம் குரூப்பையுமே பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆட்டம் பாட்டம் குதூகலமாக இங்கே காணப்பட்டாங்க. ஸோ இவங்களையும் பார்த்துட்டு நம்ம கடந்து போனோம். மக்களே, இந்த மாதிரி விஷயங்களை தானே அதிகமாக பார்க்குறீங்க. கொஞ்சம் நம்மளுடைய விளாகுக்கும் நேரத்தை செலவு செய்யுங்க. அண்டு இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் மக்களே.